PERMISSION, COMMAND, ORDER. ராஜா வந்து உத்தரவு போட மாட்டார், அனுமதி கேட்க மாட்டார். அவர் வந்து இப்போ அரசாங்கம் போடுது இல்லைங்களா, அதுக்கு பேர் உத்தரவு. இப்போ இருக்கிற அரசாங்கம் போடுறது உத்தரவு. அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ஒரு செயலை செஞ்சுட்டு can I take this, எதுவாக இருந்தாலும் அனுமதியே பெறுறது இல்லைங்க யாருமே. PERMISSION, COMMAND, ORDER, இந்த மூணுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இராணுவத்தில் வந்து அனுமதி கேட்க மாட்டாங்க. ஏங்க அவரை சொல்கிறீங்களா, ஏங்க காலைல எட்டு மணிக்கு வந்து அனுமதியெல்லாம் கேட்க மாட்டாங்க. எட்டு மணிக்கு வா, அதுக்கு பேர் COMMAND. அவனை சுடு, COMMAND, அது பேர் COMMAND. ராஜா காலத்துல எல்லாம் ராஜா வந்து உத்தரவு போட மாட்டார், அனுமதி கேட்க மாட்டார். அவர் வந்து கட்டளை இடுவார். இதுவே எனது கட்டளை. கட்டளைன்னா என்ன? சொன்னதை மரியாதையாக செய்ய, நல்லது கெட்டதுன்னு யோசிக்காத, செஞ்சு முடிக்கலையா உனக்கு தண்டனைன்னு அர்த்தம். உத்தரவு அப்படிங்கிறது என்னன்னா, இதை நீ செய், கொஞ்சம் கீழே இறங்கி. இப்போ அரசாங்கம் போடுது இல்லைங்களா, அதுக்கு பேர் உத்தரவு. இப்போ இருக்கிற அரசாங்கம் போடுறது உத்தரவு. மிலிட்ரியில் கொடுக்கறது கட்டளை. அதே மாதிரி ராஜா காலத்தில் இருந்தது கட்டளை. அரசாங்கத்துக்கும் ராஜா காலத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ இருக்க அரசாங்கம் கட்டளை இடுறதில்லை, உத்தரவு போடுது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற அரசாங்கம் உத்தரவு போடும், நம்ம திருப்பி கேட்கலாம், அரசாங்கமே நீங்கள் செய்வது தவறு, இந்த உத்தரவு சரியில்லை அப்படின்னு போராட்டம் பண்ணலாம். நீங்கள் இமெயில் அனுப்பலாம், கேள்வி கேட்கலாம், யூடியூப்பில் பேசலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், பஸ்ஸை மறிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அரசாங்கம் மாறாது. இது இப்போ இருக்கிற அரசாங்கம். அந்த காலத்தில் திருப்பி கேள்வி கேட்டாவே தலை சீவிடுவாங்க. ரெண்டுக்கு என்ன பெரிய எனக்கு ஒரு வித்தியாசம்னா, அட்லீஸ்ட் போராடுறதுக்கு அரசாங்கம் அனுமதிக்குது. ஆனால் அரசாங்கம் அதுக்காக மாறவே மாறாது. ம் புரிஞ்சுக்குங்க என்ன சொல்ல வரேன்னு. கட்டளைனா இந்த கட்டளையை செய், இது நல்லதா கெட்டதான்னு என்ன கேட்காத, நீ சொல்லாத, உங்ககிட்ட கருத்து கேட்கல, இது கெட்டதுன்னு சொன்னீங்கன்னா உனக்கு தீ தீர்த்துருவேன்னு அர்த்தம். உத்தரவு அப்படின்னா நீ செய், இது தப்புன்னு சொல்லலாம், புரிஞ்சுங்களா? போராடலாம், எல்லாம் பண்ணலாம், நான் மாற மாட்டேன், அது உத்தரவு. PERMISSION அப்படிங்கிறது அனுமதிங்கிறது, என் பையன் நீ செய்கிறியா கேட்குறது, சாரி செய்ய முடியாதுன்னா ஓகே பரவாயில்ல நிறுத்துறது. புரிஞ்சு? ரெண்டுக்கும் வித்தியாசம், மூணுக்கு வித்தியாசம் இருக்குது.
நம்ம ஊரில் யாருமே எதுக்கு PERMISSION கேட்குறதே இல்லைங்க. ஒருத்தர்கிட்ட போய் பேனா கேட்குறீங்கன்னா, இந்த பேனா எனக்கு கொஞ்சம் தர முடியுங்களா, இது அனுமதி கேட்குறது, PERMISSION. ஆனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் பார்க்குறேன், can I take this pen அப்படின்னு எடுத்துட்றாங்க. Can I take this pen, இந்த பேனாவை எடுத்துக்கிட்டா அப்படின்னு, அதாவது எடுத்துக்கிட்டான்னு கேட்ட அடுத்த நிமிஷம் பேனால கை வச்சிட்றாங்க, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்க நினச்சிட்டாங்க நான் இந்த பேனாவை கொஞ்சம் எடுத்துக்கிட்டா அப்படின்னா அனுமதி கொடுக்கணும்னு அர்த்தம் நினச்சிட்டாங்க. இந்த நான் கார் ஓட்டும் போது எதிரில் ஒரு காரில் இண்டிகேட்டர் போட்டு வருவாங்க, லெஃப்ட் சைடு திரும்புறதுக்கு. இண்டிகேட்டர் போட்டுட்டாவே திருப்பிடுவாங்க. நம்ம பக்கத்தில் போய் நிறுத்தினோம்னா அறிவு இல்லையா, இண்டிகேட்டர் போட்டு வரலன்னு. இண்டிகேட்டர் போடுறது வந்து கட்டளை இல்லை, நான் திரும்பி போவேன்னு இல்லை, நான் திரும்ப போகிறேன் அப்படிங்கிறக்காக நான் திரும்புகிறேன் கொஞ்சம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, கை காமிச்சிட்டு திருப்பிடுறாங்க. திருப்பிட்டு கை காட்டுறாங்க. கை காட்டுறதுக்குன்னா தி திரும்பலாமா வேண்டாமா, நான் திரும்ப போகிறேன்னு இன்ஃபர்மேஷன் தான். அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ஒரு செயலை செஞ்சுட்டு can I take this, நான் இதை கொஞ்சம் எடுத்துக்கலாமா அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம பதிலாக எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதுக்கு பேர் PERMISSION இல்லை. ஆமாம், அது வந்து எடுத்துகிட்டு போகிறது. ஒரு கதவு மூடி இருந்தால் கூட கதவை திறந்து உள்ளே போகக்கூடாதுங்க. நம்ம வீட்லேயே ஒரு கதவு மூடி இருந்ததுன்னா கதவை தட்டிட்டு உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்கணும். ஒரு பொண்ணாக இருந்துச்சுன்னா அப்பாவோட வீட்டுக்குள்ளே அவங்க அறைக்குள்ளே போகும்போது PERMISSION கேட்கணும். கணவரே மனைவியோட ரூம்குள்ளே போகும்போது can I come, வரலாமான்னு கேட்கணும். இதெல்லாம் யாருமே கேட்குறதே இல்லைங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? எதுவாக இருந்தாலும் அனுமதியே பெறுறது இல்லைங்க யாருமே. அனுமதி கேட்கணும், காத்து இருக்கணும், அவங்க சரின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஒரு வேலையை செய்யணும். இது இருக்கிற வரைக்கும் உறவுகளில் சிக்கல் வராது. ஒரு பஸ்ஸில் சீட் இருந்துச்சுன்னா இங்கே உட்காரலாமா கேட்கணும். அவர் இல்லை வராங்க அப்படிம்பாரு, இல்லை உட்காருங்கன்னு சொல்லுவார். ஒரு ஹோட்டலில் போய் நாலு சீட் இருக்கிற இடத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு, எங்க நான் இங்கே உட்காரலாமா, யாராவது வராங்களா, பரவாயில்ல உட்காரலாம் அப்படி தான் உட்காரணும். போய் டமால் உட்காந்துடக்கூடாது. அவன் மேலே எங்கேயும் பார்த்துட்டு இருப்பார். எங்க கைகளுவு போயிருக்காங்கங்க, கூட வந்திருக்காங்க, ஓ அப்படியா, அப்புறம் எந்திரிக்கிறது. புரிஞ்சுக்க, எல்லாமே PERMISSION வாங்கணும். என்ன கேட்டால் அட்வைஸ் பண்ணுறக்கே PERMISSION வாங்கணும். எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, நான் வேணா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அட்வைஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கணும். அவர் நோன்னா பேசாமல் உட்காரணும், அவ்வளோதான். அட்வைஸு கூட PERMISSION இல்லாமல் பண்ணுறோம், ஏ நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்ட்டு. இந்த சிக்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சிக்னலில் நமக்கு கார் நிறுத்துவோம். ஒரு வெளி நார்த் இந்தியாவிலேருந்து வந்த சில பேர் வட இந்தியர்கள் இல்லை இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வராங்க. அந்த காருடைய கண்ணாடி இருக்கு இல்லைங்களா, அதில் சோப்பு ஆயிலை சொசு அடிக்கிறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க. நம்மகிட்ட பர்மிஷனே கேட்குறது இல்லைங்க.
சோப்பு தண்ணி அடிச்சிருவாங்க, அடிச்சுட்டு காசு கேட்பாங்க. நம்ம கொடுக்கலன்னா அதை க்ளீன் பண்ணால் விட்டுறாங்க. இது வந்து திமிரு. ஆமாங்க, யோசிச்சு பாருங்க. நம்ம காரில் எங்கே கண்ணாடி கழுவலாமா, அப்படி கழுவுனா பத்து ரூபா வேணும்னு கேட்டு பண்ணுமா இல்லையா? அது கூட பண்ணுறது இல்லைங்க. அங்கே மனித உரிமை மீறல் நடக்குதுங்க. புரிஞ்சுங்களா? நம்ம வீட்டுக்கு முன்னால் நம்ம கேட் இருக்கு இல்லைங்களா, அதில் திடீர்னு ஒரு நாள் வந்து பாருங்க, நோ பார்க்கிங் அப்படின்னு போர்டு ஒட்டியிருக்கும். நம்மக்கிட்டே PERMISSION கேட்காம நம்ம வீட்டு முன்னால், அது சின்ன தெருவாக இருக்கும், அதில் வந்து நோ பார்க்கிங் ஒரு சீட் ஒட்டிட்டு போயிடுவான். நோ பார்க்கிங் பாதி எழுதியிருக்கும், கீழே விளம்பரம் இருக்கும். ஒரு சில கேட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது நோ பார்க்கிங் போர்டுங்க. போகிற வரவெல்லாம் கட்டிட்டு போவான். எவனா PERMISSION கேட்குறானா? யோசிச்சு பாருங்க. வீட்டு கதவை தட்டி எங்கே நோ பார்க்கிங் வச்சுருக்கேன் கட்டலாமான்னு கே கட்டிட்டு போயிடுறாங்க. சில கோயில் அப்படி தான். நேராக வருவாங்க, ஒரு சாமியார் வருவார், டக்குன்னு துண்ணூறு வைப்பார். நம்ம அப்படியே சாமி அப்படி உடனே அப்படியே தீர்த்தம் தெளிப்பார், உடனே விபூதி கொடுப்பார், கொடுத்துட்டு ஐம்பது ரூபா கொடு அப்படிம்பார். நம்மகிட்ட பர்மிஷனே கேட்க மாட்டார். பொட்டு வைக்கலாமா, நான் ஐம்பது ரூபா கொடுக்கணும் சொல்ல மாட்டாருங்க. இப்படி தான் அதாங்க நடந்துட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பு, திடீர்னு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க, திடீர்னு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. நம்ம உடனே எக்ஸிட் ஆகணும். நம்மக்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு குரூப் வச்சுருக்கிறேன், நீ ஷேரியான்லாம் கேட்குறது இல்லைங்க, எல்லாம் ஜாயின் பண்ணி இல்லை, PERMISSION யாருமே கேட்குறதே இல்லைங்க. PERMISSION அனுமதி கேட்காமல் செய்யும் அனைத்து செயல்களும் மனித உரிமை மீறல் நான் சொல்லுவேங்க. ஆமாங்க, என்னை கேட்டால் திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி உடலுறவின் போது கூட அனுமதி கேட்க வேண்டும். பல வீட்டில் அது கேட்கறதே இல்லைங்க, கட்டாயம். ஆமாங்க, பலாத்காரம் நடந்துட்டு இருக்குங்க பல வீட்டில். உடனே பெண்களுக்காக நினைக்காதீங்க, பல ஆண்களுக்கு பலாத்காரம் நடந்துட்டு இருக்கு. வெளியே சொல்றது இல்லை யாரும். பெண்களுக்கு நடக்கிற அந்த விஷயம் மட்டும்தான் வெளியே வருது, ஆண்கள் பேசாமல் இருக்காங்க. புரிஞ்சுக்குங்க, நான் நடத்துகிற எல்லா வகுப்புலையும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன்னா அது பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு இல்லைங்க, பொதுவாக தாங்க பேசுகிறேன். இப்போ இருக்கிற நிலைமையில இருவரும் சமமாக பாதித்திருக்கிறார்கள் எல்லா விஷயத்திலையுமே. எனவே இனிமேல் எப்போ ஒரு காரியம் செய்யணும்னாலும் can I take this pen, can I use this, can may I take this, please, sorry, excuse me அப்படிங்கிற தமிழ் வார்த்தைகளை புரிஞ்சுக்க. தமிழ் வார்த்தைகள் தமிழ் வார்த்தை ஆயிடுச்சு. ஆமாங்க, தமிழ் இது வந்து சாதாரண வார்த்தை ஆயிடுச்சு. இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தலாம். தயவு செய்து, நான் கூட பேசும்போது பாருங்க, அடிக்கடி தயவு செய்துங்கிற வார்த்தை வரும் எனக்கு.
என்ன ஒருத்தர் வந்து எனக்கு இமெயிலில் கேட்பார், உங்களோட பேச வேண்டும், ப்ளீஸ் கால் மீன் தான் போடுவேன். கூப்பிடு, தயவு செய்து கூப்பிடுங்கள். அவ நான் தான் அவருக்கு உதவி செய்ய போகிறேங்க, இருந்தாலும் ப்ளீஸ் கால் மீ. அதாங்க அந்த மரியாதை. புரிஞ்சுக்குங்க. அனுமதி பெறாமல் வீட்டுக்குள்ளே நிறைய கூத்து நடக்குதுங்க. கணவர் என்ன பண்ணுவார், மனைவிட்ட அனுமதி வாங்காமல் வீட்டை வித்துருவார், நகையை அடமானம் வச்சிருவார். மனைவி என்ன பண்ணுவாங்க, கணவருக்கே தெரியாமல் வீட்டை வித்துருவாங்க, அடமானம் வச்சுருவாங்க, தம்பி காசு கொடுத்துருவாங்க, அம்மா காசு கொடுத்துருவாங்க. இது போன்ற PERMISSION இல்லாமல் நடக்கும் விஷயங்களுடைய மன உளைச்சல் தான் சண்டைகளுக்கு காரணம், உறவுகளில் ஏற்படும் விரிசலுக்கு காரணம். ஆமாங்க. அதனால் இனிமேல் நான் என்ன சொல்கிறேன்னா, எது செய்கிறதா இருந்தாலும் PERMISSION வாங்கி பண்ணுங்க. இதை பழக்கமாக மாற்றுங்க. நீங்கள் PERMISSION வாங்கி PERMISSION வாங்கி ஒவ்வொரு வேலையும் எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டீங்க எல்லா இடங்கள்லையுமே. அது வீட்டில் மட்டும் சொல்லிங்க. ஒரு வீட்டுக்குள்ள கார் நிறுத்துறதா இருந்தால் உட்காந்து எங்க கார் நிறுத்தலாங்களா கெனை அப்படி கேட்கணுங்க. நிறுத்திட்டு அவங்க வீட்டுக்கு போகிறது. அப்புறம் ஓ என்ன வாசல் இருக்கீங்க, என்ன ரோடு உங்களுக்கா சொந்தம் அப்படின்னு சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறது. அவங்க வீடுங்க, அட்லீஸ்ட் ஒரு கேட்கலாங்க. அவங்க இல்லைப்பா கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம், நன்றி, ஓகே thank you சொல்லாங்க. இதெல்லாம் யாருக்கும் பண்பே இல்லைங்க. புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இருந்து உங்களுக்கு அனுமதி வாங்குற பழக்கம் இருக்குதான்னு சிந்தியுங்கள். இல்லை என்றால் இப்போ இருந்து பழகுங்கள். உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு அனுமதி வாங்குற பழக்கம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இல்லைன்னா புரிய வைங்க. புரிய வச்சதுக்கப்புறம் திமிரா அப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னால் நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த PERMISSION வாங்க நீங்களும் விளையாடுங்க, அவ்வளோதான். ஆமாங்க. உங்கள் கணவர் உங்களுக்கு அனுமதி இல்லாமல் உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்காம வீட்டை விற்றுட்டாருன்னா நீங்கள் கொண்டு நகையெல்லாம் விற்றுட்டு வந்து நீங்கள் அம்மா வீட்டுக்கு காசு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. உங்கள் எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இந்த மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த வகுப்புடைய முக்கியமான தத்துவம் என்னன்னா, நல்ல விஷயங்களை நல்லவங்களுக்கு மட்டும்தான் செய்யணும், கெட்டவங்களுக்கு செய்யக்கூடாது.